காய்கறி வெட்டுறதுல இவ்வளவு ஈஸியான tips இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கேரட் டிசைன். கேரட்டை முதல்ல சாய்வா துண்டு போட்டுட்டு அப்புறம் அதை நிமித்தி வச்சு வெட்டுங்க. அழகான டைமண்ட் வடிவ துண்டுகள் கிடைக்கும். காளான் ஸ்லைஸ். காளான ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி நடுவுல குச்சி சொருகி வெட்டுங்க. சட்டுன்னு எல்லாம் ஒரே அளவுல வெட்டிடலாம். உருளைக்கிழங்கு ஒட்டாம இருக்க கத்தி ஓரத்துல ஒரு சின்ன உருளைக்கிழங்கு துண்டை ஒட்டி வச்சுக்கோங்க. வெட்டும் போது காய் கத்தியில ஒட்டவே ஒட்டாது. வெட்டின துண்டுகளை தண்ணில போடுங்க, கருத்து போகாது. முட்டைக்கோஸ். முட்டைக்கோச பாதியா வெட்டி இப்படி நீல வாக்குல கீறிட்டு அடிய மட்டும் வெட்டுனா போதும், சூப் வைக்க ரெடி. வெங்காயம் வெட்ட வெங்காயத்தை பாதியா வெட்டி கிடைமட்டமா வெட்டுனா நீல துண்டுகள் வரும். அதுவே மேலிருந்து கீறிட்டு வெட்டுனா பொடி பொடியா கியூப் மாதிரி கிடைக்கும். பூண்டு தோல் உரி. பூண்டு அடிய வெட்டிட்டு கத்திய வச்சு லேசா நசுக்குனா போதும், தோல் தானா கழண்டு வந்துரும். கத்திரிக்காய். கத்திரிக்காய முழுசா வச்சு மேலிருந்து கீறிட்டு அப்புறம் கிடைமட்டமா வெட்டுங்க. ஈஸியா நீல துண்டுகள் ரெடி. பாகற்காய். பாகற்காய் ஓரத்தை வெட்டிட்டு நாலா பிளந்து விதைய எடுங்க. அப்புறம் சாய்வா வெட்டுனா சமைக்க ரெடி. இந்த tips பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எது ஈஸியா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.